அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். ஆமா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்துட்டு வந்தது உண்மைதான். நான் பாடகி சின்மயி என்ன பெரிய ஆளான்னு தான் கேட்க போறேன். அதை பத்தி தான் இந்த காணொலி இருக்க போகுது. ஸோ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. இன்னைக்கு கேஷுவலாக வீட்டில் இருக்கிற மாதிரியே வீடியோ செஞ்சு உங்களுக்கு நான் போட போறேன். ஏன்னா அப்பதான் நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வீடியோ போட முடியும். இல்லாட்டி இந்த டாபிக் ஓல்ட் ஆயிடும். ஓகே, இப்போ இடையில வந்து தக் லைஃப்ன்ற ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பாடகி சின்மயி போய் பாடியிருக்கிறாங்க. யாரோட பாட்டுனா தி அவர்கள் அந்த திரைப்படத்துல பாடின பாட்டு முத்தமழை அப்படின்ற பாடல். ஓகே, அது இப்ப சமீபமா சமூக ஊடகம் எல்லாம் ரொம்ப பிரபலமாக போய்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக சின்மயி அவர்கள் அந்த மேடையில பாடின அந்த அந்த பாடல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அழகா பாடியிருக்காங்க. இவ்வளவு ஆண்டுகளாக அவங்களோட பாடலை பாட விடாம தமிழ் திரை உலகம் அவங்கள தடுத்துருச்சு அப்படின்லாம் சொல்லி நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுல என்ன இருக்கு எனக்கு புரியல. தீயை விட சின்மயி என்ன பெரிய பாடகியா நான் கேட்கிறேன். இல்ல தீயோட வேர்ஷன் நீங்க போய் கேட்டீங்கன்னா தீ தான் வந்து உண்மையாவே அந்த படத்துல பாடியிருக்காங்க. ஸோ தீயை விட எவ்வளவு நல்லா பாட முடியும் சின்மயால? ரொம்ப நல்லா பாடி வச்சிருக்காங்க. இல்ல எதுக்கு இந்த ஹைப் எல்லாம் சின்மயி கொடுக்குறீங்கன்னு எனக்கு புரியல. She deserves இட்டா? Does she really deserves it அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களை நீங்களே கேளுங்க. சும்மா அந்த ட்ரெண்டுக்காலாம் ஹைப் ஏற்றக்கூடாது. உண்மையா she deserves இட்டா? கண்டிப்பா she deserves it. ஏன் தெரியுமா? ஏன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய 2K கிட்ஸுக்கு ஒழுங்கா விஷயம் புரிஞ்சிருக்காது. ஏன்னா நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு நான் வந்து திருப்பி அப்டேட் கொடுக்குறேன். என்னன்னா, பாடகி சின்மயி அவர்கள் வந்து எங்களுக்கு கன்னத்தில் முத்தமிட்டால இருந்து தெரியும். ஒரு தெய்வம் தந்த பூவேன்னு வந்தாங்க. அவ்வளோ அழகா இருக்கும் அவங்களோட குரல். அந்த ஒரு பாடல் மட்டும் இல்லை, அவங்க பாடாத பாடலே இல்லை. தமிழ் திரை உலகத்துல நிறைய பாடல்கள் பாடிய ஒரு அழகிய பாடகி, குரலும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சனாக தான் நம்ம எல்லாருமே எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். ஸோ அவங்க குரல் வந்து உண்மையாகவே ஒரு பொக்கிஷம் தான், தென்னிந்திய பொக்கிஷம் நான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ ஒரு நல்ல பாடகி. ஓகே, அவங்க பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ரசிச்சு கேட்கலாம். அப்படியே அந்த தமிழ் சொற்களை அழகாக பாடக்கூடியவங்க. நோட் பண்ணிக்கோங்க, தமிழ் சொற்களை அழகாக பாடக்கூடிய ஒரு பாடகி. அழகாக பாடுற எல்லாருமே தமிழ் சொற்கள் அழகா பாடுவாங்களான்னா கொஸ்டின் மார்க் தான். ஓகே, அப்படி ஒரு பாடகி. ஸோ நமக்கு கிடைச்ச பொக்கிஷன் முடிச்சுட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்ம ஒன்றும் ரொம்ப லென்த்தெல்லாம் போதில்லை. இவங்க வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில. இனி இல்லைன்னு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பாடகியா இருந்தாங்க. 2018 அவங்க கொஞ்சம் ப்ராக்ரஸிவான ஆள் தான். அது நீங்க பாடகி சின்மையை நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் தட்டி கேட்குறவங்க, ப்ராக்ரஸிவா இருக்கக்கூடியவங்க, டாப் நம்பர் 1 செலிபிரிட்டி ரேஞ்சில் இருந்த ஒரு பாடகி.
ஆனா ப்ரோக்ரஸிவா இருந்த ஒரு பாடகி தனக்கு நடந்த வன்முறையை தட்டி கேட்டு வராங்க. என்ன தட்டி கேட்டு வராங்கன்னா, அவங்க அதிகபட்சமாக பாடினது வந்து வைரமுத்து அவர்களோட வரிகள்ல தான் பாடியிருப்பாங்க. ஏன்னா அவங்க முதல் பாடலே வைரமுத்து அவர்கள் வரியில தான் பாடியிருப்பாங்க. வைரமுத்து யாருன்னா வந்து ஒரு அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாடல் வரிகள் எழுதி கொடுக்க, தமிழ் பாடல்கள் எழுதக்கூடிய, திரைப்படங்கள்ல பாடல் எழுதக்கூடிய ஒரு பாடல் ஆசிரியர். இப்ப இருக்கிற பிள்ளைங்க ரொம்ப அதிகமா பார்த்திருக்க மாட்டீங்க. நாங்க 90s kids இருந்தபடியா நாங்க பார்த்த காலத்துல அவர் வருவார், ஒரு ஒயிட் கலர் ஜிப்பா போட்டுட்டு வந்து நிறைய நிறைய டிவி அதுகெல்லாம் வந்து இடையில இடையில சில கவித்துவம் சொல்லிட்டு போவாரு. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், ஒரு திருவள்ளுவர் மாதிரி ஒருத்தர் இருக்காரு இந்த காலகட்டத்துலன்னு ஒரு ஆச்சரியமா இருக்கும். அவர் தமிழ் புரிஞ்சுக்கவே நமக்கு ஒரு தனி ஒரு டேலண்ட் வேணும்னு வச்சுக்கலாமே. அந்த மாதிரி தமிழ்ல நல்லா ஆளுமை கொண்ட ஒரு மனிதர். சரியா? ஸோ அவரோட வரிகள்ல நிறைய பாடின அந்த சின்மயி அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவர் மீது ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. என்னன்னா மீ டூ மூமெண்ட்னு சொல்லி அவங்க என்ன கொண்டு வராங்கன்னா, எனக்கு அதாவது மீ டூ மூமெண்ட் வந்து அமெரிக்கால நடந்து நிறைய பேர் வந்து தண்டிக்கப்பட்டு, மீ டூ மூமெண்ட்னா எனக்கு வந்து நான் வேலை செய்கிற இடத்துல என்ன ஒரு ஆண்மகன் வந்து பாலியல் ரீதியாக தீண்டுனா அப்படின்னு சொல்றதுதான் மீ டூ மூமெண்ட். அதை வந்து இன்னொரு பொண்ணும் மீ டூ, எனக்கும் இது நடந்திருக்குன்னு சொல்றதுதான் மீ டூ மூமெண்ட். அப்போ ஒரு ஒன்னுன்னா இந்த மாதிரி பாலியல் சீண்டல் செய்யக்கூடிய பொறுக்கிகள் களையெடுக்கப்பட்ட காலம் அது. ஒரு நல்ல ஒரு விஷயம்னே சொல்லலாம். அமெரிக்கால இது நடந்து நிறைய பேர் வேலையை விட்டு போக, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய பேருக்கு வேலை போச்சு. நார்த் இந்தியாவில் நடந்துச்சு. நார்த் இந்தியாலையும் அது மிகப்பெரிய ஒரு விஷயமானது, பேச்சு பொருளானது. அங்கேயும் நிறைய பேருக்கு வேலை போச்சு. தென்னிந்தியால முதல் தைரியமான பெண்ணாக சின்மயி அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஆளான வைரமுத்து அவர்கள் மீது அந்த அலிகேஷனை வைக்கிறாங்க, என்ன மொலஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. வச்ச பிறகு அது ஒரு பெரிய ஒரு பூகம்பமா வெடிக்குது. அவங்க மட்டும் இல்லை, இன்னும் சில பேரும் சேர்ந்தே வச்சாங்க. ஆனா இவங்க ஸ்ட்ராங்கா அவங்க இதுல ஸ்டெடியா நிக்கிறாங்க, அவங்க ஸ்டாண்ட்ல. அதுக்கப்புறம் அது பேக் ஃபயர் ஆகி பாடகி சின்மயி அவர்களையே எல்லாரும் அட்டாக் பண்ணி அவமானப்படுத்தி, தமிழ் மீது ஆர்வம் கொண்டவர்கள் ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்தி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீ யோக்கியமானவளா, என்னடி நீ பேச வந்துட்ட, உழைக்கிறதுக்காக ஏணி படியா வைரமுத்து அவர்களை பயன்படுத்தி இன்னைக்கு உனக்கு கசக்குதாடி அப்படின்லாம் சொல்லி கேட்டு அவமானப்படுத்தி அவங்கள காயப்படுத்தினாங்க. அப்போ கூட அவங்க வந்து அடங்கலை, அவங்க வந்து தைரியமா நின்று போராடினாங்க. தனிச்சு பெண்ணா இருந்து போராடினாங்க. நம்ம தான் பாக்குறோமே, இப்ப கூட ஒரு சுச்சுமின்னு ஒரு நடிகை, அவங்களோட கணவர் வந்து என்ன பண்ணார் ஒரு மருத்துவருக்குன்னு நம்ம பார்த்தோம். என்ன நடந்துச்சு? ஒன்றும் கிடையாது, அவ்வளவுதான். சரி, இப்படித்தான் அதாவது இது இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, இந்த சில பேர் உட்கார்ந்துக்கிட்டு இண்டஸ்ட்ரியில மட்டுமா நடக்குது, எங்கெங்கெல்லாம் எல்லா இடத்துலயும் நடக்குதுங்க இந்த கர்மம்.
நடக்குது. ஆனா அது கேவலமா தான் இருக்கு இப்படி இதெல்லாம் பார்க்கும்போது. ஆனா உங்க இண்டஸ்ட்ரியை தானே நாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப நான் வந்து எனக்கு நடந்தது வந்து உட்கார்ந்து சொன்னேன்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க, எனக்கு எத்தனை மீடியா வந்து நிற்கும், என்ன எத்தனை பேர் சென்சேஷனா எழுதுவாங்கன்றதெல்லாம் கிடையாது. நீங்க உங்களுக்கு நடந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களை வந்து உலகமே எடுத்து காட்டும், மீடியா பேசும் உங்களை பத்தி, இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாகும், பேச்சு பொருளாகும், வீடுகள்லாம் இது பேசப்படும், டிவி ஹெட்லைன்ல நீங்க வருவீங்க. அதால தான் சினிமாக்காரங்களுக்கு இந்த விஷயத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ சினிமால இது ரொம்ப நடக்குது, பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சின்மயி அவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, வந்து தைரியமா குரல் கொடுத்தாங்க. ஆனா மாற்றம் ஒன்றும் வரல. ஏன் தெரியுமா? அந்த எழுத்தாளர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மனிதர், பொலிட்டிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கானவர். அவருக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சியிலையுமே அவருக்கு வந்து தகுந்த ஆட்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய தமிழ் திரைப்பட சங்கத்திலேயே அவருக்கு நிறைய கூட்டாளிகள் இருக்காங்க. அதுல ஒரு கூட்டாளி தான் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, சின்மயி அவர்கள் தொடர்ந்து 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 ஸ்ட்ராங்கா அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல நின்றதால அவங்கள பாட விடாம தடுத்துட்டாங்க 2018 தமிழ் இண்டஸ்ட்ரியில. ஏன்னா அது ஏதோ டப்பிங் இண்டஸ்ட்ரியில வந்து அவங்க ஏதோ ஏதோ பேமெண்ட் ஒழுங்கா பண்ணலன்னு சொல்லிட்டு வேணும்னு சொல்லி அவங்கள மறுக்களிக்கப்பட்டு ஒதுக்கி பாட விடாமல் அவங்கள இயங்க விடாம தடுத்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இப்ப அந்த நான் சொன்ன அந்த முத்தமலை பாடலை அவங்க எல்லா வேற்று மொழியிலையும் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் இசையில பாடிட்டாங்க. தமிழ்ல மட்டும் அவங்க பாடல. தமிழ்ல அது தீக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. Of course Dhee is a beautiful singer. என்னுடைய ஊர் பிள்ளை, யாழ்ப்பாணத்து பிள்ளை. ஸோ எங்களுக்கு பெருமை தான் தீ நினைச்சு. ஆனா இருந்தாலும் தீ ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் வந்து இப்படி ஒரு புரட்சிகரமான தெய்வம் தந்த பூ எங்களுக்கு யாருன்னா சின்மயி அவர்கள். ஸோ அந்த தெய்வம் தந்த பூவுக்கு நடந்த ஒரு சேதாரத்துக்கு இன்னும் நீதி கிடைக்கல. சரி, இப்படி கொண்டாடுறீங்களே இன்ஸ்டாகிராம்ல உட்காந்து ஹைப்புக்காக தூக்கி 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 சின்மயி சின்மைன்றீங்களே, நீங்க என்ன செய்ய போறீங்க? இதுல என்ன மாற்றத்தை கொண்டு வர போறீங்க? உங்க கையில இருக்கு. என்னுடைய கடமையை நான் செஞ்சுட்டேன். நான் வந்து ஹைப்புக்காக உட்காந்து வீடியோஸ் எல்லாம் போட்டு சின்மையை குளோரிஃபை பண்ணாம என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் தொடர்ந்து சோஷியல் மீடியால சின்மயி அவர்களை சப்போர்ட் பண்ணி தான் வீடியோ போட்டிருக்கேன். வைரமுத்து அவர்களை எதிர்த்து வீடியோ போட்டிருக்கேன். நடிகை சுச்சுமிய கேள்வி கேட்டு வீடியோ போட்டிருக்கேன். இப்போவும் நான் சொல்றேன், இந்த காணொலியும் மீண்டும் சாலிடாரிட்டிக்காக சின்மயி அவர்களுக்கு சப்போர்ட்டா தான் நெகட்டிவ் தம்ப்நெயில் வச்சு இது ரீச் ஆகணும்னு நான் வந்து இங்க உட்காந்துருக்கேன். இது ரீச் ஆகுறது எதுக்குன்னா, உங்களை போன்ற இளம் தலைமுறையின் கையில போய் சேரணும், நீங்க அதை பேச்சு பொருளாக்கணும். தன் உரிமைக்காக நின்ன ஒரு பொண்ணு வந்து தலை தொங்குனான்றது சரித்திரத்தில் இருக்கக்கூடாது. ஒரு காலத்துல இருந்துச்சு, இருந்தது முடிஞ்சு போட்டோம். ஓகே, அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. நாம வாழக்கூடிய இந்த வசந்த காலத்துல ஒரு பொண்ணு தன் நீதிக்காக வந்து நின்று தலை தொங்க விட்டு போனான்றத சரித்திரத்துல வராத அளவுக்கு நீங்க இதை பேச்சு பொருளாக்கி தண்டனை பெற வேண்டியவங்களுக்கு அந்த தண்டனையை வாங்கி கொடுங்க. இதன் மூலியமா இந்த இண்டஸ்ட்ரி மட்டும் இல்ல, தமிழ் சமுதாயமே ஒரு அழகான சமுதாயமா மாறட்டும். எந்த ஒரு பெண்ணும் வேலை இடத்துல தன்னுடைய பாதுகாப்புக்கோ இல்லை உடல் ரீதியான எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஆளாகாத ஒரு சமுதாயமா நம்ம வந்து உருவாகி நிற்போம். It's very disgusting. This is how it has all been. கேள்வி கேட்கலாம், நீ முன்னேறதுக்கு படியேறின, கல்யாணத்துக்கு கூப்பிட்ட, சந்தோஷமா இருந்தேன்னு. மக்களே, நம்ம வாழ்றது வாழ்க்கை. ஓகே, இந்த வாழ்க்கையில வந்து நிறைய விஷயம் நமக்கு புரியாத அளவுக்கு நம்ம வந்து கேவலம் பண்ணவங்க, காயப்படுத்தினவங்க, ரொம்ப கேவலமான சொந்த பந்தத்திலேயே சிரிச்சு பழகுற அளவுக்கு தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப நாங்க நியூ ஜென்ரேஷன் தான், நோ this is toxic. குடும்பமா இருந்தாலுமே டாக்ஸிக் தான், அம்மாவா இருந்தாலுமே டாக்ஸிக் தான். எங்களுக்கு கூட்டு குடும்பம் வேணான்னு கட் பண்ணி பேசுறோம். புரியுதா? நீங்க தான் சகிச்சு போ சகிச்சு போ சகிச்சு போன்னு சொல்லி சின்மயி அவர்களும் சகிச்சு போனாங்க. இதுக்கு மேல எங்களால முடியாது. There is a cut to everything. அதுக்கு நம்ம வந்து வரவேற்று சின்மயி அவர்களை சப்போர்ட் பண்ணுவோம். We stand with you Chinmayi, love you, lots of love. நீங்க இன்னும் ஷைன் பண்ணணும், உங்களுக்கு நீதி கிடைக்கணும். ஷைனை விட உங்களுக்கு நீதி கிடைக்கணும், அதுக்கு நாங்க இருக்கிறோன்றத சொல்லிக்கிறேன். நீங்களும் இருப்பீங்கன்றதை கமெண்ட்ல தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்சதை இதை பத்தி 4 பேர்ட்ட பேசுங்க, பேச்சு பொருளாக்குங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்கள் தனுஜா. பாய்.